Hey guys, welcome to AN Studio. So நம்ம தளபதி விஜய் அவரோட Jana Nayagan படத்தை பற்றி H. Vinoth அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தன் விகடனுக்கு சில பல இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லைவ்ல சொல்லியிருந்தேன். ஸோ ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் லைவ் வீடியோவில் எதனா பார்த்துருப்பீங்க. நான் அதெல்லாம் லைவ் வீடியோ எதனா வீடியோவும் போட்டிருப்போம், போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த படத்தை பற்றி இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து வந்திருக்கு. ஸோ அதன்படி இந்த படம் எப்படி உருவானுச்சு, இதோட உருவாக்கத்தோட கதையை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி இந்த டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம H. Vinoth அவர்கள் நம்ம விஜய் அவருடைய மேனேஜரான ஜெகதீஷ்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் தலைவா சர்க்கார் மாதிரி கதை கேட்கிறாராமே அப்படின்ற மாதிரி அதனா கேட்டிருக்காரு. ஸோ உடனே ஜெகதீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஓ உங்கள்கிட்ட அப்போ கதை இருக்கா, ஸோ வாங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ நம்ம H. Vinoth அவர்களும் விஜய் பார்த்ததுனா கதை சொல்லியிருக்காரு. ஸோ கதையை சொன்னதுமே தளபதி விஜய் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்காரு. ஸோ பிடிச்சதுக்கு அப்புறமா படத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஸோ Jana Nayagan டைட்டில் வச்சு அப்போ வேணா ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம தளபதி விஜய், பாபி தியோல், மமிதா பௌஜி, பூஜா ஹெக்டே, நீங்க மூணு பேருக்கும் உள்ள நடக்கிற விஷயங்களை படத்தின் கதையை பத்தி இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா நீங்க எனக்கு ஐநூறு கோடி ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அதனா கிண்டலா நம்ம ஆனந்தன் விகடனே அதனா கலாய்ச்சி விட்டுருக்காரு. ஸோ வேற லெவல் தான். ஸோ அவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமா தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பகவான் கேசரி மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ பகவான் கேசரி படத்தை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்றத அடுத்த இன்டர்வியூல பார்க்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாம நம்ம தளபதி விஜய் அவரோட லுக்குன்றதும் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கார் படத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் பார்க்கறதுக்கு மாசா இருப்பாரு. ஸோ இந்த போட்டோலாம் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து சர்க்கார் படத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ செம்ம மாசான லுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படம் அப்படின்றத மைண்ட் செட் பண்ணீங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் அவரோட Jana Nayagan படம் எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு H. Vinoth அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கிற மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.